அன்பு உறவுகளே, டிஎம் யூடியூப் மீடியாவின் அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இன்ட்ரோ இல்லாதனால கடந்த சில மூணு காணொளிகள்ல நல்லா பழி தீர்த்திருக்கீங்க. ஆமாங்க, உங்கள்கிட்ட இருந்து எந்த விதமான ரெஸ்பான்ஸுமே இல்லை. குறிப்பா புதியதாக பார்த்தவங்கள்ட்ட சப்ஸ்கிரைபர், பழைய வியூவர்ஸ்ட எந்த பின்னூட்ட பதிவுகளுமே இல்லை. இது எல்லாம் ஒரு காணொளிக்கு ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அதனால இந்த காணொளியில இது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட அன்போட எதிர்பார்க்கிறேன். கடந்த சில நாட்களாக இந்த வக்குஃபு வக்குஃபு அப்படிங்கிற பிரச்சனை இந்தியா முழுவதும் பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. அதை தாண்டி அந்த வக்குஃபு மசோதா அப்படிங்கிற பேர்ல, திருத்த மசோதா அப்படிங்கிற பேர்ல இந்த பாரதிய ஜனதா அதுல செஞ்சிருக்க திருட்டு மசோதாக்கள் என்ன, அதுல இவர்கள் மாற்றம் அப்படிங்கிற பேர்ல இஸ்லாமியர்களுடைய பூர்வீக சொத்தை எந்த அளவிற்கு இவங்க ஆட்டைய போட துணிஞ்சிருக்காங்க, அதுல சட்டங்கிற பேர்ல அந்த சொத்தே இல்லாம ஆக்குறதுக்கு என்னென்ன கூத்தெல்லாம் பண்ணி முடிக்கணுமோ அவலத்தையும் பண்ணிருக்காங்க. அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஏன்னா கடந்த இந்த பத்து நாட்களாகவே, கிட்டத்தட்ட இன்னும் சொல்ல போனா ஒரு மாத காலமாகவே இந்த வக்குஃபு பிரச்சனை வக்குஃபு பிரச்சனை அப்படிங்கிறது பூதாகரமாயி போய் அதுல இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் இஸ்லாமியர்களை தாண்டி எல்லா மக்களுக்கும் பரவலா போய் சேர்ந்திருக்கு. அதுல நாம இப்ப என்ன பேசணும், இப்ப அந்த விஷயத்துல நாம எதை பத்தி பேசணும்னு இருக்குல்ல, மிக முக்கியமாக இதுல பேசப்படாத சில விஷயங்கள், பேசப்பட வேண்டிய சில கருத்துக்கள், அதையும் தாண்டி இதுல ஏதாவது மாற்றம் வந்திருக்கா, தமிழ்நாட்டு மக்கள் இதை ஆவலோடு எதிர்பார்க்கிற அளவுக்கு ஏதாவது மாற்றம் நடந்திருக்கா, மிகவும் தோல்வி மனப்பான்மையில வெறுத்து போய் நொந்து நூலாய் உட்கார்ந்து இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக ஏதாவது சம்பவம் நடந்திருக்கா, அதுல மிக முக்கியமான மாற்றம் எதுவும் நடந்திருக்கா அப்படிங்கறதெல்லாம் பத்தி நாம இன்னைக்கு இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வக்ஃபு மசோதாவுல எந்தெந்த கட்சிகள் யாரை யாரையெல்லாம் இந்த மக்கள் நம்பி இருப்பாங்கல்ல, அவர்களுக்கு அவர்கள் மன நிறைவடைகிற மாதிரி, அவர்கள் ஆத்ம திருப்தி அடைகிற மாதிரி யாரெல்லாம் நடந்துகிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகம் சட்டசபையில அது அதுதான் ஆளுங்கட்சி. சட்டசபையில இந்த வக்ஃபு மசோதாவை அப்படியே முழுமையாக எதிர்த்து தீர்மானத்தை நிறைவேற்றி நாங்க அதற்கு எதிர்நிலையில இருக்கிறோம் அப்படிங்கறத அவங்க டிக்ளேர் பண்றாங்க. அத்தோட எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்கிட்ட தான் நம்ம நிறைய சந்தேகப்பட்டோம். இந்த இடத்துல எதிர்கட்சியா அவர்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் சொல்லி பல யூகங்கள் பேசப்பட்டுச்சு, பலவாறு சிந்திச்சோம். அதையெல்லாம் உடைச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அவரும் கூட சட்டசபையில இந்த வக்ஃபு மசோதாவை கடுமையாக எதிர்த்து ஏகமனதா தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அதுல வழக்கம் போல இந்த பாரதிய ஜனதா தமிழ்நாட்டு மக்களுக்கும் மண்ணுக்கும் எந்த வகையிலையும் பொருந்தாத இயக்கம், பொருந்தாத கட்சி. அவர்கள் அப்படித்தான் முடிவெடுப்பாங்க. ஏன்னா அவர்களுடைய எஜமானியுடைய உத்தரவு இல்லையா அது, அவங்க அந்த முடிவை தான் எடுப்பாங்க. நம்ம அவங்கள்ட்ட இருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏத்த ஒரு முடிவை சொல்லிடுவாங்கன்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்க முடியுமா? அவர்கள் தமிழ்நாட்டு அரசினுடைய வக்ஃபு திருத்த மசோதாவை எதிர்த்து நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானத்துக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அதை முழுமையாக எதிர்த்து வெளிநடப்பு செய்தாங்க. இதுல நம்ம ஆச்சரியப்படுறதுக்கும் அதிசயப்படுறதுக்கும் ஒண்ணும் இல்ல. அவர்கள் முழுமையான சங்கிகள், இஸ்லாத்துக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிரானவர்கள். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலையிலிருந்து மாறுபட்டவங்க. அவங்க அந்த முடிவை தான் எடுப்பாங்கன்னு வைங்க. அவர்கள் வெளிநடப்பு செஞ்சாங்க. ஆனால் மீதம் இருக்கக்கூடிய அனைவரும் இந்த வக்ஃபு திருத்த மசோதாங்கிற பேர்ல இவன் திருட்டு மசோதாவை நிறைவேற்றுறான் அப்படிங்கிற முடிவுல ஏகமனதாவா இந்த மசோதாவை எதிர்த்தாங்க. திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய யாருமே இதுல மாற்று கருத்து தெரிவிக்காம எல்லோருமே ஏகமனதாக இந்த தீர்மானத்தை நிறைவேற்றினாங்க, பாரதிய ஜனதா கட்சியை தவிர. இதுல அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குல்ல, இவர்கள்லாம் சட்டசபையில களமாடுறவங்க. இவர்கள் தமிழ்நாட்டு அரசியல்ல ஆளுங்கட்சியாகவும் எதிர்கட்சியாகவும் களமாடி மக்களுடைய குரலாக பிரதிபலிக்கிறவங்க. அப்ப அதோட இயக்கங்கள் முடிஞ்சிருச்சா, அதோட கட்சிகள் முடிஞ்சான்னு சொல்லி நம்ம மற்ற கட்சிகளை புறக்கணிச்சிட முடியாது, புறந்தள்ளிட முடியாது. அதுல மிக முக்கியமாக இன்னைக்கு பேசு பொருளாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்களும் இந்த வக்ஃபு திருத்த மசோதா அப்படிங்கிற பெயர்ல முழுமையாக தெளிவடைஞ்சு அதை கடுமையாக எதிர்க்கக்கூடிய மனநிலையில இருக்கிறார் அப்படிங்கிறத அவருடைய சமீபத்திய பத்திரிகையாளர் சந்திப்புகள்ல பல தருணங்கள்ல இதை தெளிவுபடுத்திட்டார். அவர்கள் சார்பாக எந்த விதமான ஆர்ப்பாட்டமோ அல்லது போராட்டங்களோ அறிவிக்கல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர்கள் பின்னாடி கூட பின் நாட்கள்ல கூட அந்த போராட்டங்கள் அறிவிக்கலாம், அதை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த வக்ஃபு திருட்டு மசோதாவிற்கு அவர்கள் எதிர்நிலையில நாங்க இருக்கிறோம், அதை எதிர்க்கிறோம், இஸ்லாமியர்கள் பக்கம் நிக்கிறோம் அப்படிங்கிறத சீமான்ல இருந்து அவர் கட்சியில இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்கள் வரைக்கும் முழுமையாக அதை எதிர்த்து பேசுறாங்க. அதை தாண்டி சீமான் அவர்களே பத்திரிகையாளர் சந்திப்புல அதை வெளிப்படையாகவும் பேசுறார். இது
ஒரு மதம் சார்ந்து ஒரு மார்க்கம் சார்ந்து வாழ்கிற மக்களை எதிர்ப்பதே தன்னுடைய அரசியல் கொள்கைனா இது என்னைக்கு வந்து மதத்தை விட்டே வெளியில வராத இந்த இயக்க இந்த அரசுகள் ஆட்சிகள் எப்படி மானுடத்துக்கு வரும்? எப்படி மண்ணை நேசிக்கும், புல்லு பூண்டு பூச்சி வண்டை நேசிக்கும்? இது எப்படி உலக உயிர்கள் மீத கருணை காட்டும்?
அடுத்தபடியாக தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி, இன்ன இன்றைய வரைக்கும் அவர்கள் எந்த களத்திலையும் நிக்கல, எந்த விதமான போட்டியிலையும் அவர்கள் பங்கு பெறலைனாலும் மக்கள்கிட்ட அவர்கள் குறித்தான சில எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அவர் என்ன இதுல முடிவெடுக்க போறாரு அப்படிங்கிற விஷயமும் மக்கள் எதிர்பார்ப்பாங்கல்ல. அப்ப தமிழக வெற்றி கழகமும் அதனுடைய தலைவரும் பொதுச் செயலாளரும் கூட மிக முக்கியமாக இந்த சட்டம் இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அப்படிங்கிறத அவர்களும் தெளிவுபடுத்துறாங்க. இஸ்லாமியர்கள் குறித்தான பார்வை விஜய்கிட்ட ஒரு பக்கம் தவறா இருக்குங்கிறத நம்ம தொடர்ச்சியா சுட்டி காமிச்சுக்கிட்டே இருக்கோம். ஏற்கனவே அவர் சினிமா துறையில இருக்கும் பொழுது இந்த சமூகத்தை வஞ்சிச்சிருக்கிறாரு. அதுல பலவிதமான கருத்துக்களை சினிமா அப்படிங்கிற பேர்ல இஸ்லாமியர்களை பயங்கரவாதிகளாக காமிச்சாரு. இதையெல்லாம் நம்ம கண்டிக்கிறோம். அதை தாண்டி இந்த வக்ஃபு மசோதா அப்படிங்கிற விஷயத்துல அது சம்பந்தமாக அதனுடைய பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் பத்திரிகையாளர் சந்திப்புல பேசுறாரு. அதையும் பாருங்க.
வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும்.
இதுல கூட இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல கூட புசி ஆனந்த் பத்திரிகையாளர்களை எதிர்கொண்ட விதம், அவர்கள் கேள்விக்கு இவர் பதில் சொன்ன விதம் மற்றவர்கள்ட்ட நகைப்புக்குரியதா மாறி இருக்கு. அதை கடுமையா விமர்சிக்கிறாங்க. இந்த விஷயம் கூட தெரியல, இவர் ஒரு பொதுச் செயலாளர், இப்படியெல்லாம் பல்வேறு விமர்சனத்தை அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எழுப்பி இருந்தாலும் நம்முடைய பார்வையில அவர் என்னவாக இருந்தாலும், அவருக்கு வகுப்புடைய விஷயத்தை பத்தி எதுவுமே தெரியாம இருந்தாலும், இஸ்லாமிய சட்டங்களை பத்தி எதுவுமே புரியாம இருந்தாலும் கூட, இஸ்லாமியர்களுக்கு ஒரு அநீதி ஏற்படுது, அந்த இடத்துல நம்ம அதற்கு குரல் கொடுக்கிறவங்களா நிக்கணும் அப்படின்னு நிக்கிற அளவுல அவர்களை நம்ம பாராட்டி தான் ஆகணும். ஒரு அநீதி ஒரு சமுதாயத்திற்கு ஒரு சமூகத்துக்கு ஏற்படுதுன்னு சொன்னா அந்த இடத்துல குரல் கொடுக்கிற ஒரு கட்சியா நாங்க இருக்கிறோம் அப்படிங்கிறத அவர்களும் டிக்ளேர் பண்றாங்க. மொத்தத்துல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா சங்கி கூட்டத்தை தவிர அதோடு அவர்களுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியும் இதுல சேர்ந்திருக்காங்க. அதாவது பாரதிய ஜனதாவோட சேர்ந்து அந்த வக்ஃபு மசோதாவுக்கு நான் ஆதரவும் தெரிவிக்கல, எதிர்ப்பும் தெரிவிக்கலன்னு சொல்லி வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. அப்ப ரெண்டும் ஒண்ணுதான், அதை ஆதரிக்கிற மாதிரி தான். இவர்களை தவிர தமிழ்நாட்டுல உள்ள எல்லா கட்சிகளும் ஒருமித்த குரலோட இந்த திருட்டு மசோதாவை எதிர்க்கிறாங்க, கண்டிக்கிறாங்க. இந்திய அளவுல எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா காங்கிரஸ் கட்சி இத பாராளுமன்றத்துல எல்லா அவைகள்லையுமே இதை கடுமையா சாடி எதிர்த்து ஃபைட் பண்ணுது. அத்தோட அவர்களுடைய கூட்டணியா இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில இருக்க எல்லா கட்சிகளும் ஒருமித்த குரலோட எதிர்ப்பு தெரிவிச்சாலும் இந்திய அளவுல நம்ம சந்திரபாபு நாயுடு, பீகார்ல நிதிஷ்குமார், இந்த ரெண்டு சங்கிகளை தவிர இந்த வக்ஃபு மசோதாவை யாருமே ஆதரிக்கல. இன்னும் சொல்ல போனா இந்த ரெண்டு பலியாடுனாலதான் இந்த சட்டமே நிறைவேறி இருக்கு. இவர்களுக்கு எதை கொடுத்து பாரதிய ஜனதா மயக்குச்சோ தெரியல. தென்னிந்தியாவுல முதல் முறையாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு விஷயத்துக்கு பலியா இருக்கக்கூடிய ஒரு மாநிலம்னா சந்திரபாபு நாயுடு தலைமையிலான அந்த ஆட்சி தான், அந்த அரசு தான் தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் முதல் முதல்ல இந்த இஸ்லாமியர்களை வஞ்சிக்கக்கூடிய இந்த கொடும் சட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒரு வரலாற்று பிழைய சந்திரபாபு நாயுடு செஞ்சிருக்காரு. அதே போல இந்திய அளவுல பாரதிய ஜனதாவுக்கு ஒத்து உதவக்கூடிய நிலைமையில நிதிஷ்குமார் அந்த மாநில மக்களுடைய எதிர்ப்பையும் மீறி அவரும் வரலாற்று பிழையை செஞ்சு இந்தியாவுல ஒரு கருப்பு நாளை அவர்கள் ஏற்படுத்தியிருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி இந்த வக்குப்பு முஸ்லீம்களுடைய சொத்தை சுருட்ட போறாங்க, அதை ஆட்டைய போட போறாங்க, இவர்கள் இனிமே எந்த சொத்தும் தப்பிக்காது, வக்குப்புல இனிமே எந்த சொத்தும் இந்த பாரதிய ஜனதா அரசிட்ட இருந்து தப்பிக்காது, எல்லாத்தையும் அந்த அரசுக்கு இன்னும் சொல்ல போனா அவங்க கட்சிக்கு அபகரிச்சுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி கடுமையான அந்த பயங்கலந்த அந்த பீதியெல்லாம் எந்த அளவுக்கு உருவாக்கப்பட்டாலும் எப்படியெல்லாம் பேசப்பட்டாலும் மக்களை பீதி அடையாம அப்படியெல்லாம் இல்ல, இவர்களால எதுவுமே செய்ய முடியாது, இது பெயரளவுல ஒரு சட்டத்தை ஏற்படுத்தினாலும் இந்தியா போன்ற இந்த நாட்டுல இந்த கொடும் சட்டம்லாம் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது, இதை வச்செல்லாம் இவர்கள் ஒரு சமூகத்தை அடக்கி ஒடிக்கிற முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை தர்ற மாதிரி சில விஷயங்கள் நம்ம பேசணும்ல, அதுவும் நடந்திருக்கிறத பேசணும்ல. அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய இந்திய மக்களை, இந்தியாவில இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களை இந்த விஷயத்தால நொந்து போய் மனம் நொந்து போய் நமக்காக குரல் கொடுக்க இந்த அநீதிகளை கேட்க எவனுமே வரமாட்டானா, இதை பத்தி பேச யாருமே இருக்க மாட்டாங்களா அப்படின்னு அவர்கள் மனம் நொந்த நிலையில இருக்கும் பொழுது நீங்க பயப்படாதீங்க, அப்படியெல்லாம் இந்திய அரசு இங்க இருக்கக்கூடியவன் உங்க சொத்துக்களை அந்த அளவுக்கு சுருட்ட விட்டுற மாட்டோம், அப்படியெல்லாம் இந்த நாடு ஒருபோதும் அனுமதிக்காது, நீங்க பயப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி மனமகிழ்வான மன நிறைவான ஒரு சம்பவமும் அரங்கேறி இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, All India Muslim Personal Law Board, அதாவது அகில இந்திய முஸ்லிம் தனிநபர் சட்ட வாரியம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இப்ப ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. பத்திரிகையாளர்களை சந்திச்சு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இவர்கள் வந்து சில முக்கியமான விஷயங்கள்ல தலையிடுவாங்க. அது பெரிய பேசு பொருளாகவும் இந்திய அளவுல பேசு பொருளாகவும் உலகத்துடைய பார்வையை கொண்டு வர்ற அளவுக்கு சில முயற்சிகளை செய்வாங்க. அந்த வகையில இந்த விஷயத்துல அவங்க தலையிட்டு மக்களுக்கு நீங்க பீதி அடையாதீங்க, இஸ்லாமிய மக்களே நீங்க பயம் கொள்ளாதீர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆறுதலான அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. கூடுதலாக இஸ்லாமிய மக்களுக்கு நம்பிக்கை தர்ற மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கையில மிக முக்கியமாக இந்திய அரசை நோக்கி, ஜனநாயகத்தை நோக்கி இவர்கள் கடுமையான சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. குறிப்பா இவர்களுடைய இந்த நகர்வு உண்மையிலேயே அப்படியே அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துச்சுன்னு சொன்னா, முக்கியமா இது இந்திய அளவை தாண்டி உலக அளவுல இது கவனிக்கக்கூடிய விஷயமா இது மாறும். அந்த அளவிற்கு அவருடைய அறிக்கையில சில விஷயங்களை அவங்க குறிப்பிட்டு காமிக்கிறாங்க. இப்ப உதாரணத்துக்கு பாருங்களேன், அவர்கள் போற போக்குல நாங்க எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை மட்டும் நடத்த போறோம்னு சொல்லாம ஒரு பக்கம் மக்களை திரட்ட போறோம், அது இந்தியா அளவுல இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுடைய தலைநகரங்கள்லையும் எல்லா ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைச்சு இந்த திருட்டு மசோதாவை பத்தி பேச போறோம். அதை தாண்டி நாங்க சட்ட ரீதியாகவும் உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த அநீதியை எடுத்துட்டு போக போறோம். அதாவது மக்களையும் திரட்டுறது, மக்கள் மன்றத்திலையும் கொண்டு வந்து நிறுத்துறது இந்த அநியாயத்தை, அதை தாண்டி வழக்காடு மன்றங்களுக்கும் கொண்டு போறது, ரெண்டையுமே அவங்க சந்திக்கிறதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்க நாளும் குறிப்பிட்டிருக்காங்க, அடுத்து வரக்கூடிய பக்ரீத் பண்டிகை வரைக்கும் இது மக்கள் திரள் ஆர்ப்பாட்டமாக இந்தியா முழுவதும் ஆர்கனைசிங் பண்ணி இது மக்கள் இயக்கமா மாத்த போறோங்கிறாங்க. அதுதான் இந்த இடத்துல நம்ம ரொம்ப கவனமா கவனிக்க வேண்டிய விஷயம். எந்த ஒரு அநீதியையும் எந்த ஒரு அக்கிரமத்தையும் மக்களுடைய புரட்சி இல்லாம, மக்களுடைய திரட்சி இல்லாம அது மக்களுடைய இயக்கமா மாறாத வரைக்கும் வெற்றி காண்றதாக சரித்திரமே இல்லைங்க. அதனால அவர்கள் கை வச்சிருக்க விஷயம் நம்மள கவனிக்க வைக்குது. இந்த ஆரம்ப கட்ட போராட்டம் இருக்கு பாத்தீங்களா, இதுல அவர்கள் முழக்கமா வைக்கிறது வக்குப்பு சொத்தை மீட்போம், ஜனநாயகத்தை காப்போம், அதாவது அரசியல் சட்டத்தை காப்போம். இது ரெண்டையும் இணைச்சு மக்கள்கிட்ட கொண்டு போக போறாங்க. இந்த இடத்துலதான் அவர்கள் மிக முக்கியமா நுட்பமா ஒரு விஷயத்தை கையாளுறத நான் பாக்குறேன். இங்க இஸ்லாமியுடைய விஷயமா மட்டும் இதை எடுத்துட்டு போயிடக்கூடாது. அரசியல் சட்டத்தை இவங்க காலில் போட்டு மிதிக்கிறானுங்க. அரசியல் சட்டத்தை ஒரு துளி கூட இவங்க மதிக்காம, மதங்களுக்கு இந்த அரசியல் சட்டம், மார்க்கங்களுக்கு அந்த அரசியல் சட்டம் கொடுத்திருக்கிற உரிமைகளை மதிக்காம அதை குறவலையில வச்சு மிதிக்கிறாங்க பாத்தீங்களா. அவங்கள குறவலையில வச்சு மிதிக்கிற மாதிரி இவர்கள் வக்குப்பு சட்டத்தை ஒரு கையில வச்சுக்கிட்டு அரசியல் சட்டத்தை இன்னொரு கையில வச்சு மக்கள்கிட்ட கொண்டு போக போறாங்க. இது இந்திய அளவுல பெரிய பேசு பொருளா மாறிச்சுன்னு சொன்னா நிச்சயமா ஒருபோதும் இவங்கனால இந்த வக்ஃபு சட்டத்தை பெயரளவுல சட்டமா ஏற்றிருந்தாலும் அது ஒருபோதும் நிலைக்காது. அவங்க கூடுதலா இன்னொரு விஷயத்தையும் அவங்க குறிப்பிட்டு காமிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? சொந்த நாட்டு மக்கள் மீது, முஸ்லிம்கள் மீது நேரடியாக போர் தொடுக்கக்கூடிய, அவங்கள தாக்கக்கூடிய விஷயம் இது. இதை நாங்க சும்மா விட மாட்டோம். அதை தாண்டி இதை திரும்ப பெற வைக்கிறதுக்காக இந்த வகுப்பு திருட்டு மசோதாவை இந்த அரசே மீண்டும் திரும்ப பெற வரைக்கும் எந்த விதத்திலையும் எந்த சமரசத்துக்கும் போகாம எந்த விலை கொடுக்கவும் நாங்க தயாரா இருக்கிறோம், எந்த தியாகத்தோட உச்சத்துக்கு போற வரைக்கும் தயாரா இருக்கிறோம். அதனால இஸ்லாமியர்களே கவலைப்படாதீங்க, பீதி அடையாதீங்க, பயம் கொள்ளாதீர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆறுதலான ஸ்டேட்மெண்ட்டை அறிக்கைங்கிற பேர்ல இந்திய அளவுல இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய மக்களுக்கு இந்த அறிக்கை பெரிய நம்பிக்கை கொடுத்திருக்குங்க. அநியாயக்காரர்கள், அக்கிரமக்காரர்கள், அநீதி இழைப்பவர்கள் ஆண்டாண்டு காலம் ஆளப்போவதில்லை. அவர்களை இந்த தேசம் அழித்தே தீரும். அந்த நாள் விரைவில் வந்தே தீரும். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.